அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அசிபேட் மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த அசிபேட் மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், இந்த மருந்தோடைய அளவு என்ன, இந்த மருந்தோடைய விலை என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அசிபேட் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் எஸ்பி ஃபார்மேட்டில் வரும், சாலிஃபுல் பவுடர் ஃபார்மில் வரும். அசிபேட் மருந்து சாறு உறிஞ்சு பூச்சிகளை மூன்று விதமாக அழிக்கும். இந்த மருந்து மூன்று விதமாக எப்படி வேலை செய்யும்னா, பூச்சிகளுக்கு மேலே இந்த மருந்து பட்டாலே இந்த பூச்சி உடனே செத்துரும். இரண்டாவதாக இந்த மருந்து பயிர்களுக்கு மேலே பரவி இருக்கும். மருந்து பரவி இருக்க இந்த இலைகளை சாறு உறிஞ்சு பூச்சிகள் வந்து சாப்பிட்டுச்சுன்னா அப்பயும் அந்த சாறு உறிஞ்சு பூச்சிகள் இறந்துரும். இலைகளுக்கு மேலே பரவி இருக்க மருந்தை சாப்பிட்டும் அந்த பூச்சி சாகலைன்னா இந்த மருந்து புழு மற்றும் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளோட வயிற்றுல உள்ள செரிமான உறுப்பை வந்து தாக்கிடும். இதனால் மீண்டும் பூச்சிகள் வந்து உணவு உட்கொள்ள முடியாத சூழ்நிலைக்கு ஆளாக்கி அந்த பூச்சிகளை இறக்க செஞ்சிடும். அசிபேட் மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது கரும்புக்கு யூஸ் பண்ணலாம், பருத்திக்கு யூஸ் பண்ணலாம், புகையிலைக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி முக்கியமாக காய்கறி பயிர் மற்றும் பழச்செடிகளுக்கெல்லாம் அந்த அசிபேட் மருந்தை யூஸ் பண்ணலாம். அசிபேட் மருந்து எந்தெந்த பூச்சி மற்றும் புழுக்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது அஸ்வினியை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதேமாதிரி இலைப்பேனை நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், வெள்ளையை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், அதேமாதிரி மாவு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், காய்துளைப்பானையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். முக்கியமாக கொடி வகை பயிர் மற்றும் காய்கறி பயிர்கள்லாம் அதிகமாக பாதிக்கக்கூடிய பச்சை தத்து பூச்சியை இந்த அசிபேட் மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அசிபேட் மருந்தை பயிர்களுக்கு மேலே நம்ம எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து கிராம்லேருந்து பதினஞ்சு கிராம் வரைக்கும் இந்த அசிபேட் மருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பத்து டு பதினஞ்சு கிராம் யூஸ் பண்ணும்போதே ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. அசிபேட் மருந்தோடைய விலைன்னு பார்க்கும்போது இரநூத்தம்பது கிராம் வந்து இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் வரும். அசிபேட் மருந்தை நம்ம எந்தெந்த மருந்து கூடலாம் நம்ம கலக்கலாம்னு பார்க்கும்போது பூச்சி மற்றும் நோய் மருந்து கூட இந்த அசிபேட் மருந்தை நம்ம கலந்து அடிக்கலாம். இந்த மருந்தை எந்த மருந்து கூட கலக்கக்கூடாதுன்னு பார்க்கும்போது களைக்கொல்லி கூட மட்டும்தான் நம்ம கலந்து அடிக்கக்கூடாது. மற்ற அனைத்து மருந்துகள் கூடயும் இந்த அசிபேட் மருந்தை நம்ம கலந்து அடிக்கலாம். இந்த அசிபேட் மருந்து ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மருந்து டாடா, அடாமா, ஜிஞ்சிண்டா போன்ற பல்வேறு கம்பெனிகளில் பல்வேறு நேமில் வருது. பச்சை தத்து பூச்சி, இலைப்பெயின், அஸ்வின்லாம் இருந்துச்சுன்னா இந்த அசிபேட் மருந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் அசிபேட் மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.